எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த புதிய நாளில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், நீங்கள் பாதுகாக்கப்படணும். அதான் காலை ஜெபம் பாருங்கள். ஹல்லேலூயா. நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேசர் நீர் அணைத்தீரே. கைவிடப்பட்டு கதறினேன், கைவிடப்பட்டு கதறினேன், கர்த்தர் நீர் தேற்றினீர், ஆ கர்த்தர் நீர் தேற்றினீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்வில் ஏதேனும் ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா என்று எதிர்பார்த்திருக்கும் தேவ பிள்ளையே, கலங்காதே. வார்த்தையினாலே இவ்வுலகத்தை படைத்த நம் தேவனால், ஹல்லேலூயா, வார்த்தையினாலே இவ்வுலகத்தை படைத்த நம் தேவனால் முடியும்னு சொன்னா, ஹல்லேலூயா, உங்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ண முடியாதா? அவரால் கூடும், தேவனால் கூடும். திக்குன்னு வாய் மந்தநாவு என்று சொன்ன மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த கூடிய தலைவராகிய மாற்றிய தேவன் உன் வாழ்விலும் பல காரியங்களை செய்வார். சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்க. மனுஷனால் கூடாது, தேவனால் கூடும். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மா கூடாதது ஒன்றுமில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்தொல்ல கஷ்டங்கள் நீக்கிடுவார். என்னோடு கூட சேர்ந்து பாடல் பாடுவீங்களா? அல்லேலூயா. காலையில் பாருங்க, எழுப்பி பாடல் பாட மிகவும் சந்தோஷம். தூக்கத்தை விட்டு எழும்புங்க, எழும்பி பாடல் பாடி துதிங்க. இந்த காலை வேளையில் கர்த்தாவே எங்களை ஆசீர்வதியும், எங்கள் பிள்ளைகளை குடும்பங்களை ஆசீர்வதியும், நாங்கள் போகிற வர்ற இடம் பலத்தை பாதுகாப்பு தாரும். எங்கே பார்த்தாலும் விபத்து, ஆபத்து, மரணம், சபல வரிக்காரம் எங்களை பாதுகாத்து கொள்ளுன்னு சொல்லி பாருங்க. காலை வேளை அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க குடும்பங்களை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எதிரியான சாத்தான முறி அடிப்பேன். இந்த நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எதிரியான சாத்தானை முறி அடிப்பேன். இயேசுவின் நாமத்தில் வாயை திறந்து அறிக்கிடுங்க. இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இந்த பகலில் என் இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் எங்களுக்கு குடும்பத்துக்கு செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்க. தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என் தேவன் எழுந்தருளும். மோசேயை வழி நடத்தின தேவன் திக்கு நான் மந்தன உள்ள மோசேயை பயன்படுத்தி லட்சக்கணக்கில் ஜனங்களை வெளியே கொண்டு வந்தீரே, எங்களையும் ஆசீர்வதியும், எங்களுக்கு அந்த அபிஷேகத்தை தாங்க.
இன்னைக்கு கடன்காரன் வீட்டுக்கு வரவே கூடாது ஏசப்பா. என் கையில் பணம் இருக்கும்போது தான் கடன்காரன் வரணும். நான் கடனை கொடுக்க விரும்புகிறோம், ஆனால் என் கையில் பணம் இல்லை. பணம் தாங்க ஏசப்பா, கேளுங்க. அல்லேலூயா. இந்த வியாதியிலிருந்து விடுதலை எங்களுக்கு வேணும். ஆஸ்பத்திரி வீடு அலைஞ்சது போதும். தேவனே எங்களுக்கு சுகத்தை கொடும். அதில் இந்த புதிய நாளுக்குள்ள அம்மா எங்களுக்கு ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படணும் ஏசப்பா. எங்கள் வாகனங்களை ஆசீர்வதியும். அல்லேலூயா. போகும் போதும் காக்கிறார், திரும்பும் போதும் காக்கிறார், இப்போதும் எப்போதும் என்னாலும் காக்கின்றார். அல்லேலூயா. போகும்போதும் காப்பார், திரும்பும் போதும் காப்பார். போகும்போதும் கூப்பிட்டே போங்க, வரமும் சொல்லிட்டே வாங்க, இயேசுவே என் கூட வாங்க. அல்லேலூயா. முன்னேற்றம் ஒன்றுமே இல்லையே என் வாழ்க்கையில், இனியா ஆசீர்வதிக்கப்பட போகிறேன் புலம்புறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதிர்பார்த்து நன்மை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வருவார். கலங்காதங்க. இவ்வுலகத்தையே படைத்தார், வார்த்தையினால இவ்வுலகத்தை படைச்சார். கர்த்தர் உங்களை அற்புதம் செய்ய மாட்டாரா? பூமியானது ஒழுங்கின் வெறுமையுமா இருந்துச்சான் பாருங்க. சலத்து அசைவாடின ஆவியின் வெளிச்சம் உண்டா, கடவுள் வெளிச்சம் உண்டாயிட்டு. நீ காலைல சொல்லுங்க, என் வீட்டில் வெளிச்சம் உண்டாகட்டும். ஒரே இருளாக இருக்குது, ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்குது. என் வீட்டில் இன்னைக்கு இருள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. என் வீட்டில் இன்னைக்கு வெளிச்சம் உண்டாகட்டும். வாயை திறந்து சொல்லுங்க தேவ பிள்ளைகளே. பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது ஓடி போவான். தேவன் கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், ஓடி போவான். இந்த காலைல வேலை தேவன் கீழ்ப்படி வேதத்தை வாசித்து ஆமே நேசித்து பாடல் பாடி துதித்து அவனை துரத்துங்க. அல்லேலூயா. தேவனால் எல்லாம் கூடும். பிசாச அப்படியே வார்த்தை எனக்கு சொல்லிட்டாரு, அவரால் கூட காரியம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கூடும், வாக்குத்தத்தம் நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. சிம்சோன்களே எழும்பிடுங்கள், வல்லமையாய் நிரம்பிடுங்க. ஆமே, சிம்சோன்கள் எழும்புங்க, வல்லமையாய் மாறுங்க. சீறி வரும் சிங்கங்களை சிறை பிடித்து கிளி. காலை வேளை சீறி வரும் சிங்கங்கள் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய், உங்கள் வியாபார ஸ்தலத்தில், வருமானத்தில், பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளையுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய் வருகிற சீறி வரும் சிங்கங்களை சிறைப்பிடித்து கிழித்து போடுங்க. தாவீது அல்லேலூயா ஆடுகளை மேய்க்கும் கரடியும் சிங்கம் வந்தான் கிழித்து போட்டானா. அல்லேலூயா. சின்னஞ்சிறு தாவீதுல அவ்வளோ ஒரு அபிஷேகம் இருக்கு சொன்னா, இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு உரம் வருகிற சிங்கங்கள் எத்தனை எத்தனை பொல்லாத மனிதர்கள் வருகிறாங்க. இந்த காலைல வேலை எழும்பி செபித்து நீங்கள் துரத்துங்க. நான் சிறை பிடிக்கிறேன். அதிகாலையில் காத்திருப்போம், அபிஷேகத்தால் நிரம்பிடுவோம். அதிகாலையில் காத்திருங்க அவருடைய சமூகத்தில். அபிஷேகம் தாங்க, அபிஷேகத்தை எனக்கு தாங்கப்பா, தாங்கப்பா, நிரப்புங்க. அபிஷேகம் வந்துட்டா பாருங்க, நம்மளுக்கு அதிகாரம் வல்லமெல்லாம் வந்துரும் பாருங்க.
கேளுங்க, எனக்கு அதிகாரத்தை வல்லமை தாங்க, அபிஷேகத்தை தாங்க எனக்கு. அல்லேலூயா. கழுகு போல பலன் அடைந்து கர்த்தருக்காய் பறந்திடுவோம். கழுகு போல இங்கே பலன் அடையணும். கர்த்தருக்காய் நீங்கள் பறக்கணும். எது வரைக்கும் கோழி குஞ்ச மாதிரி கீழே கிண்டிக்கிட்டே இருப்பீங்க? கழுகு போல பறக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்க முடிய கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். எழும்புங்க, எழும்பு, எழும்பு, சீயோனை வல்லமை தரித்துக்கொள். தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. சபல தர கத்தூரி விக்கரவா. வல்லமை வல்லமை இறங்கட்டும். கேளுங்க, காலை வேளை கதறுங்க, ஆண்டவரே எங்களுக்கு இறங்கும். தீபாக்கரவா சபல தர கத்தூரிக்கரவா. அல்லேலூயா. பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீ, பெரும் பெரும் காரியங்கள் செய்கின்றீ, தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுகிறீர். ஆமே, பலவீனம் நீக்கி காப்பார். தீமை அனைத்து நன்மையாக மாறும். இன்னைக்கு இந்த காலைல வேளை உங்களுக்கு தீமையான அனைத்து நன்மையாய் மாறும். மந்திர தந்திரங்கள் எல்லாம் நன்மையாய் மாறும். அல்லேலூயா. அல்லேலூயா. குழி யார் வெட்டினாலும் அந்த குழியில் அவங்களே விழுவார்கள். அந்த குழி உங்களை அல்லேலூயா ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்க. மோசேயை பயன்படுத்தின கர்த்தர் உங்களையும் ஆசீர்வாதத்தை பயன்படுத்துவார். அம்மே, நீ கலங்காதங்க, கலங்காதங்க. அல்லேலூயா. இறையாதே அமைதலா இரு இயேசுவின் நாமத்தினால. வாயினால சொல்லுங்க, இம்மட்டுவா மிஞ்சி வராத. என் குடும்பத்தில் பாடுக பிரச்சனை இம்மட்டுவா மிஞ்சி வராத, மிஞ்சாத. பிள்ளைகளை பார்த்து சொல்கிறேன், மிஞ்சி மிஞ்சி போகிறான்னு சொல்லி. அது மாதிரி மிஞ்சி மிஞ்சி பாடு வராத சொல்லுங்க, மிஞ்சி வராத, இம்மட்டுவா. நாளைகளை பெருமை அட்டங்கட்டுன்னு சொல்லுங்க. வாயினால் அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. பிசாசு ஓடுவான். கர்த்தருடைய வார்த்தை கையில வாயில சொல்லுங்க. இருபுற கருக்குள்ள பட்டயத்தை எடுத்து காலை வேளை அவனை துரத்துங்க. இந்த காலையில் ஆசீர்வதிக்கப்பட நேரம் இதுதான். புது கிருபை, புது ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்குற நேரம் இதுதான். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. கர்த்தாவே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரம். கர்த்தர் இருந்து இந்த செய்தி கேட்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உம்மால கூட ஒன்றுமே இல்லை, அழுது கொண்டு இருக்கிறாங்க, புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கப்பா. உடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஏச, பாதுகாத்து கொள்ளுங்க. பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும் உடைய குடும்பத்துக்கு. மந்திர தந்திரம் எரிவாதாக அந்த காலை வேளை இயேசுவின் நாமத்தினால எரியட்டும். உடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். ஆசீர்வதிங்க. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. திக்குனா மந்தனா உள்ள மோசேயை பயன்படுத்தினது போல இன்னைக்கு அல்ல கீழ்ப்படிய பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வீராக. வேலை கொடுங்க, வழி திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. குழந்தை கொடுங்கப்பா, வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க இயேசப்பா. இப்படி பிள்ளைகளை போகிற வர்ற பலத்த பாதுகாப்பு இறங்கணும், ஆசீர்வாதம் இறங்கட்டும். கர்த்தர் ஆசீர்வாதம் இறங்கட்டும். அலங்கத்திலே சந்தோஷமான இறங்கட்டும் ஏசப்பா. அல்லேலூயா. நன்றி. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. சஞ்சலம் தைப்பு ஓடி போகட்டும். மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். தரித்திரம் எரியட்டும், வறுமை எரியட்டும், நோய்கள் எரியட்டும் இயேசுவின் அக்கினினால.
ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவானா இயேசுவின் நாமத்தினால். உம்முடைய பிள்ளைகள் பலத்த பாதுகாப்பு அனுப்பு. தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி மதில் நடுவில் மகிமை இருப்பீராக ராஜா. உம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக ராஜா. தீமையான அனைத்து நன்மையாக மாறட்டும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.